கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி தேன்கனிக்கோட்டை சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநலச் சங்கத்தின் வெள்ளி விழா கிருஷ்ணகிரி மாவட்ட மாநாடு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் எம்.கே.வேலு அவர்களின் தலைமையில் நடந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக நிறுவனர் திரு சகிலன் அவர்கள் பங்கேற்றிருந்தார். அப்போது TCOA சங்கத்தின் உறுப்பினர்கள் திருமண உதவித்தொகையாக 2 பேருக்கு தலா 20,000 ரூபாய் என 40,000 ரூபாய்க்கான காசோலையை திரு சகிலன் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர் பொதுநலச் சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் 17 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் தலைவராக எம்.கே.வேலு மற்றும் செயலாளர் ஜனார்த்தன், பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் போட்டியின்றி தேர்வாகினர். நிறுவனர் சகிலன் அவர்களுக்கு TCOA Krishnagiri மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் வெள்ளி மாநாட்டிற்கான நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
விலை நிர்ணயம் பண்ணுவதற்கென்று கேட்ட சங்கம் என்பது நம்முடைய சங்கம். கேட்டதோடு இல்லை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக.